தேகம் கிாஸஸ் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் டூ த லிவிங் வேர்ல்ட் ஆஃப் பிளான்ஸ் பார்க்குறோம் இன்ட்ரோடக்ஷன்ஸ் பயாலஜி நேச்சுரல் சின்ஸ் கன்சோல் வித் த ஸ்டடி ஆஃப் லைஃப் அண்ட் லிவிங் ஆர்கானிசம்ஸ் இன்க்ளூடிங் த ஸ்ட்ரக்சர் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் பயாலஜின்றது வந்து நேச்சுரல் சயின்ஸ் லைஃப் அண்ட் லிவிங் ஆர்கானிசம் பற்றி படிக்கிறது தான் பயாலஜி அதில் அதோட ஸ்ட்ரக்சரையும் ஃபங்க்ஷனையும் பற்றி படிப்போம் த லிவிங் வேர்ல்ட் கம்ப்ரஸஸ் ஆஃப் பிளான்ஸ் அண்ட் அனிமல் இந்த வேர்ல்ட் வந்து பிளான்ஸையும் அனிமல்ஸையும் கம்ப்ரஸ் பண்ணியிருக்கு பிளான்ஸ் கேன் ப்ரிப்பர் ஓன் ஃபுட் ட்ரோன் இன் சைஸ் அண்ட் ரீப்ரொடியூஸ் பிளான்ஸ் வந்து தானாகவே ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணி வளர்ந்து ரீப்ரொடியூஸும் பண்ணிக்கும் வேரியஸ் பார்ட்ஸ் ஆஃப் பிளான்ஸ் ஆர் யூஸ் ஃபுட் மெடிசன் வுட் அண்ட் ஷெல்டர் சில பிளான்ஸோட பார்ட்ஸ் வந்து ஃபுட்டுக்கும் மெடிசன் வுட் அண்ட் ஷெல்டருக்கும் யூஸ் ஆகும் பிளான்ஸ் ஃபார்ம் அண்ட் ஃபங்க்ஷன் அவர் பாடி இஸ் மேட் ஆஃப் மெனி ஆர்கன்ஸ் அவர் பாடி இஸ் மேட் அப் ஆஃப் மெனி ஆர்கன் சிமிலர்லி தி பிளான்ட் பாடி இஸ் ஆல்சோ மேடப் ஆஃப் செவரல் ஆர்கன்ஸ் சட்சர்ஸ் ரூட் ஸ்டெம் லீவ் லீவ்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ் நம்ம பாடி எப்படி லங்ஸ் ஹார்கன் வச்சு மேடாகுதோ அதே மாதிரி தான் பிளான்ட்டுக்கும் அதுக்கு என்ன ஆர்கன்னா ரூட் ஸ்டெம் லீவ்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ் பிளான் ஆஃப் மெனி ஃபார்ம் அண்ட் மெனி கலர்ஸ் பிளான்ஸ் வந்து நிறைய ஃபார்ம் மெனி கலர்ஸும் இருக்கு யார் தே ஆர் யர் லைக் இன் சம் மேனர் தட் இஸ் தே ஆல் ஹாவ் ஸ்டெம்ஸ் அண்ட் லீவ்ஸ் அபோவ் த கிரவுண்ட் விச் வி கேன் சி ஈஸிலி அதுக்கு வந்து ஸ்டெம்மும் லீவும் அபோ த கிரவுண்ட் அபோவ் த கிரவுண்ட்னா அந்த சாயில் அந்த மண்ணுக்கு மேலே இருக்கிறது தான் ஸ்டெம்மும் மூணு அதை நம்மளால் பார்க்க முடியும் ஸோ விச் வி கேன் சி அண்ட் ரூட் பிலோ த கிரவுண்ட் ரூட்ன்றது வந்து மண்ணு கடையில் உள்ளது ஓகே தட் இஸ் பிலோ த கிரவுண்ட் ஹார் ஷோன் இந்த பிக்சர் எ ஃப்ளவரிங் பிளான் கன்சிஸ்ட் ஆஃப் டூ மெயின் பார்ட்ஸ் தே ஆர் ரூட் சிஸ்டம் ஷூட் சிஸ்டம் ஓகே ரூட் சிஸ்டம் ஷூட் சிஸ்டம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் தேங்க்யூ